Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கோழிகளை அடைகாக்க வைக்க போகிறோம். அப்படி வைக்கும் பொழுது ஒன்பது சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. இந்த அவையம் வைக்கிறது பார்த்திங்கன்னா மணலில் வைக்கலாம், வைக்கோலில் வைக்கலாம், அந்த உளுத்தம் சங்காயம் அதில் வைக்கலாம். அதே போல் வந்து மரத்தூள் இதில் எந்த மாதிரி மரத்தூள், அதுக்கப்புறம் வந்து வேர்க்கடலை அந்த பொட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தோலை உடச்சிருப்பாங்க, அதில் இதில் வைக்கலாம். சரிங்களா? ஸோ அப்படி வைக்கும்பொழுது எதில் வந்து நல்ல பொறிப்பு திறன் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஒரு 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 அனலைஸ் மாதிரி பண்ணலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அவயம் வைக்கிறதுக்காகவே கூடைகளை வாங்கி வச்சுருக்கோம். நம்ம பண்ண ஆரம்பிக்கும் போதே நம்ம வந்து இந்த மாதிரி கூடைகளை வந்து நிறைய வாங்கினோம் அவயம் வைக்கிறதுக்காக வேண்டியே. ஸோ பாருங்கள், இப்போ அதை தான் நம்ம வந்து அவயம் வைக்கிறதுக்கு வந்து நம்ம எடுத்துகிட்டு போக போகிறோம். ஸோ இப்போதைக்கு நமக்கு வந்து ஒரு 2 கூடை 3 கூடை போதும். அங்கே ஆல்ரெடி ஒரு கூடை இருக்குது. 2 கூடையில் ஃபஸ்ட்டு வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து கோழி, ஏன்னா அவையத்தில் 2 கோழி தான் அவையத்தில் இருக்குது. அதனால் வந்து 2 கூடையில் வைப்போம். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு கூடையில் வந்து நான் அதை வைக்கிறேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து வைக்கோல் மற்றும் மணலில் வந்து வச்சு உங்களுக்கு காமிக்க வைக்கிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் இந்த கிராப்புகள் வந்து வைக்கலில் முட்டை விட்டு அதில் வந்து அவையும் உட்காந்துருச்சு. கிராப் மட்டும் இல்லை, இன்னும் சில கோழிகள் சேர்த்து அதில் முட்டை விட்டுருக்கு. இந்த கோழியும் அவையும் வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணைக்குள்ளே இப்போ தான் நம்ம வந்து நைட்டு போகிறோம். பாருங்கள், எல்லாம் மேலே உட்காந்துருக்குங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இந்த கூடையில் கொஞ்சம் கோழிகள் முட்டை விட்டுருக்கு. இதே போல் இந்த கூடையிலையும் கோழி முட்டை விட்டு அவையத்தில் உட்காந்துருக்கு. ஸோ நம்ம வந்து இதை தான் தூக்கி இப்போ அவையத்தில் எல்லாத்தையும் மாற்றி வைக்க போகிறோம். ஏன்னா இதில் எல்லா கோழிகளும் வந்து நைட்டில் எச்சம் போயிடுதுங்க. ஸோ அப்படி எச்சம் போயிடுச்சுன்னா என்ன ஆகும், முட்டை வீணாக போயிடும். நம்ம அதனால் இதெல்லாம் வந்து கரெக்டாக சேஃபாக எடுத்து வேறு இடத்துல நம்ம அவையம் வைக்கணும். அதுதான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ பார்க்கலாம். வைக்கிற மாதிரி மண்ணில் வந்து ஒரு கோழி அவையம் வைக்க போகிறோம். நல்லா நைஸாக நல்லா நைஸான மணல். இதில் வந்து ஒரு கோழி நம்ம வந்து அவையம் வைக்க போகிறோம். அந்த அவையம் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா மழை நாளாக இருந்ததுன்னா நம்ம சொன்ன மாதிரி கறித்துண்டு வச்சு கறித்துண்டு இரும்புலாம் போட்டு வைங்க. வெயில் நாளாக இருந்தால் பிரச்சனை இல்லை.
எனக்கு தெரிஞ்சு இதுவே கொஞ்சம் கொஞ்சம் முட்டைலாம் கரு கூடிடுச்சுன்னு நினைக்கிறேன். இந்த பாருங்க, கரு கூடி இருக்குது. அதுக்குள்ளே கோழி உட்காந்துருச்சு நினைக்கிறேன் இப்போவே. ஸோ பார்த்தீங்கன்னா 3 3 5 7 10 14 16. I think 14 தான், 14 எண்ணிட்டேன் நினைக்கிறேன். 1 2 3 4 6 8 10 14 முட்டைக்கு வந்து இதில் வந்து இருக்குது. இதை வந்து ஒரு கோழி மண்ணில் வந்து அவையும் வைக்கிறோம். இன்னும் வந்து இதில் ஒரு 4 முட்டை வைக்கலான்னு இருக்கேன். ஏன்னா அது கொஞ்சம் பெரிய கோழி, இன்னும் ஒரு 4 முட்டை வைக்கலான்னு இருக்கேன். 4 5 5 6 7 8 8 முட்டையோட இருக்கட்டும். பார்த்தீங்கன்னா 5 10 15 18 முட்டை இருக்குது. 18 1 19 இருக்கட்டும். ஓகேவா? இது கொஞ்சம் பெரிய கோழி தான், அதனால் நமக்கு பிரச்சனை இல்லை. இந்த முட்டை எல்லாமே அதோட காற்று உட்காரும் பாருங்கள். ஸோ கோழி கொஞ்சம் பெரிய கோழி, அதனால் நம்ம வந்து ஒரு 19 முட்டை இந்த கோழியில் அவைய வச்சுருக்கோம். கோழிங்க வந்து அது எப்படி அடகாக்குதுன்னா, நம்ம இந்த மாதிரி வச்ச உடனே முட்டையை எடுத்து உள்ளே வைக்கணும். அதுனா கொஞ்சம் வந்து அனுபவமான கோழிகள்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ கன்னியுடைகள்னால் கொஞ்சம் டிலே பண்ணும். ஆனால் ஒரு சில கன்னியுடைங்க இன்னுமே வந்து நல்லா தாய்மையோடு இருக்கும். அதுங்க வந்து நல்லா அழகாக வந்து அவையும் உட்காரும், அடைச்சி முட்டையை அடைச்சி உட்காரும். ஸோ இது வந்து ஒரு கோழியில் வச்சுருக்கோம். இன்னொரு கூடை வந்து நம்ம வந்து வைக்கல் வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். இதில் வந்து ஒரு கோழி நம்ம வந்து அவையும் வைக்க போகிறோம். ஓகேவா? ஸோ எந்த முட்டை எந்த கோழி எந்த மண்ணில் வச்ச முட்டை அதிகமாக பொரிக்குதா இல்லை வைக்கோல் வச்ச முட்டை அதிகமாக பொரிக்குதான்னு பார்க்க போகிறோம். இது பாருங்கள், இதுலேயும் வந்து ஒரு 18 முட்டை வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஈக்குவலாகவே வச்சுருக்கோம் ரெண்டு கோழி ரெண்டு கூடையிலையுமே. இது பாருங்கள், இதையும் நம்ம வச்ச உடனே எந்த அளவுக்கு முட்டையை அடைச்சி உட்கார முயற்சி பண்ணுது பாருங்கள். இது வந்து அந்த கோழியை கம்பேர் பண்ணுறப்ப கொஞ்சம் சின்ன கோழி தான் இருந்தாலும் நம்ம வந்து இப்போ 2 முட்டை வைக்கிறோம், வேறு வழி இல்லை, வேறு கோழி நமக்கு அவையத்தில் இல்லை. ஸோ இருக்கிற ஃபுல் முட்டையும் இங்கே அவையும் உட்காரணும். நாலுலேருந்து நமக்கு வந்து விடுற முட்டைங்க வந்து வீட்டுக்கு உணவுக்கு தேவை. பாப்பாவுக்கு வந்து முட்டை கொடுக்கணும் டெய்லிக்கும், அதனால் அது தேவை. அதனால் இருக்கிற முட்டையை ஃபுல்லாக அவையும் வச்சுட்டு நாலுலேருந்து வர முட்டையை உணவுக்கு பயன்படுத்திக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கிறோம். அதுதான் வந்து இருக்கிற ஃபுல் முட்டையும் இதில் அவையும் வச்சாச்சு. ஸோ பாருங்கள், இது கொஞ்சம் சின்ன கோழி தான் இருந்தாலும் எல்லா முட்டையுமே அடைச்சிருச்சு. நான் சொன்ன மாதிரி இவரும் பாருங்கள், ஃபுல் முட்டையுமே அடைச்சிட்டாரு. இந்த ஒரு முட்டை வந்து அது இருட்டில் கண்ணு தெரியாதனால கொஞ்சம் இருக்குது. அவர் கேப் இருக்கும், அவர் கண்டிப்பாக அதை அடைச்சிற அளவுக்கு கேப் இருக்கும், அவர் அடைச்சி உட்காந்துருவார். ஸோ இப்போ பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கோழியுமே நம்ம வந்து ஒரே முட்டை வச்சுருக்கோம். இதுக்கு 18, அதுக்கும் 18. இது வந்து மணலில் வச்சுருக்கோம், அது வைக்கோலில் வச்சுருக்கோம். பார்க்கலாம் எத்தனை முட்டை கரு கூடுது, எத்தனை முட்டை வந்து நமக்கு பொரிச்சு வருது அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு சோதனை மூலமாக இதை வந்து நம்ம வந்து பார்ப்போம். கடைசியாக உங்களை வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ வந்து பிடிச்சதா வீடியோ லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஸோ கோழி சிறுவடையில் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டியாக ஃபீல் பண்ணுறீங்க, இடம் வரல அப்படிங்கிறவங்க அடுத்து என்ன பண்ணலான்னா, நான் சொன்ன மாதிரி இடவெட்டுகளாகவோ இல்லை பெருவிடைகளாகவோ வளர்க்க ஆரம்பிங்க. மேபி எதுவுமே பண்ண முடியலன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த தரம் தாழ்த்தப்பட்ட இனங்களுக்கு மூவ் ஆகுங்க. அதர்வைஸ் இந்த 3 ப்ரீடை மட்டும் நீங்கள் வந்து வளர்க்கலாம். அது வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபார்மாக கண்டிப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.